அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க அதிகாரம் அறன் வலியுறுத்தல், குறள் எண் முப்பத்தி ஐந்து. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம்: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடங்கொடுக்காமல் அவற்றை கடிந்து ஒழுகுவதே அறமாகும். என்ன சொல்கிறாருன்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி, அழுக்காறு அப்படின்னா என்னங்க? பொறாமை. அழுக்காறு என்றால் பொறாமை. அடுத்து அவா, அதாவது பொறாமை சொல்கிறோம்ல, பொறாமைன்னா என்னங்க? மற்றவர்கள் மேலே நம்ம பொறாமை கொள்வது. அவங்க ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுட்டா அவங்களாம் பொறாமை கொள்வது. அவங்க ஏதாச்சும் ஒரு ஒரு புது வீடு வாங்குனாங்கன்னா அவங்கள பார்த்து பொறாமை கொள்வது. இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடாது. அழுக்காறு பொறாமை. அவா, அவா என்றால் ஆசைன்னு அர்த்தம். அவா என்றால் ஆசை. ஆசையை நம்ம ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆசைன்னா என்னங்க? நமக்கு வந்து ஐம்புலன்களின் வாயிலாக ஆசைகள் நிறைய வரும். அந்த புலன்கள் மூலமாக ஆசைகள் நிறைய வரும். அந்த ஆசைகள்லாம் ஒழிக்கணும் அப்படின்றாரு. அடுத்து வெகுளி. வெகுளி என்றால் வெகுளித்தனம் கிடையாது. அப்பாவின்னு சொல்கிறோம், அந்த இது கிடையாது. ஏற்கனவே நம்ம திருக்குறளில் பார்த்துருக்கோம். வெகுளி என்றால் சினம், அதாவது கோபம்னு அர்த்தம். கோபம் கொள்ளாமல் இருத்தல். அடுத்தது இன்னா சொல். இன்னா சொல் அப்படின்னா நம்ம வாயிலிருந்து வரக்கூடாத சொல், அதாவது கடுஞ்சொல். மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தும்படியாக பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் சொல்லக்கூடாது, அதான் கடுஞ்சொல். அழுக்காறுனா என்ன? பொறாமைன்னு பார்த்தோம். அவா அப்படின்னா ஆசை, வெகுளி என்றால் சினம், அடுத்து இன்னா சொல் என்றால் கடுஞ்சொல். இந்த நான்கு சொற்களையும் நாம் பேசக்கூடாது அப்படின்னு நம் இந்த நான்கு சொல் அந்த நான்கு செயல்களையும் நாம் ஈடுபடக்கூடாது அப்படின்னா. இழுக்கா இயன்றது அறம். இழுக்கா என்றால் நீக்கி, இயன்றது அந்த செயல்களிலிருந்து நாம் அந்த செயல்களிலிருந்து நீக்கி அறச்செயல்களில் தான் நம்ம ஈடுபடணும் அப்படின்றத திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. இயன்றது ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு புத்தர் சொல்கிறார். எதனால இப்போ ஆசை நிறைய பட்டுட்டா நம்ம அந்த துன்பத்திற்கு ஆளாவோம் அப்படின்றத சொல்கிறாரு. ஏன்னா இந்திரன் வந்து தன்னுடைய ஆசையை அடக்காமல் தானே கௌதம முனிவருடைய மனைவி கிட்ட போனான். அப்போ அவனுடைய ஆசை அடக்காமல் தன்னுடைய ஐம்புலன்களை அடக்காதனால தான் அவன் வந்து சாபத்துக்கு உள்ளானா. இப்போ திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொறாமை, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இந்த நான்கும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். பொறாமை, ஆசை, சினம், இன்னாச்சொல் அதாவது கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களும் இடம் கொடுக்காமல் அவற்றை கடிந்து ஒழுகுவதே அறமாகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ மற்றவர்களுடைய மனதை நாம் புண்படுத்தும்படியாக பேசக்கூடாது, கடுஞ்சொல். அடுத்து பொறாமை குணம் இருக்கக்கூடாதுன்றார். மற்றவர்கள் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு வந்துட்டாலும், ஒரு பக்கத்து வீடுக்கிற ஒரு வீடு வாங்கினாங்களோ அவங்களை பார்த்தே நாம் பொறாமை கொள்ளக்கூடாது அப்படின்றாரு. அடுத்து அவா, அவா என்றால் ஆசை, ஆசையே படக்கூடாதுன்றாரு. அடுத்து வெகுளி, வெகுளி மற்றவர்களை பார்த்து நம்ம கோபம் கொள்ளக்கூடாது, சினம் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நான்கை தான் அவர் பின்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த திரு அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளையும் அதனுடைய பொருளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.